வக்ஃப் போர்டில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும்னு தொடர்ந்து ஹிந்து முன்னணி சொல்லிட்டே இருந்தோம். கடந்த 2020லேருந்து இந்த விஷயம் ரொம்ப வேகமாக அழுத்தி சொல்லிட்டு இருந்தோம். காரணம் என்னன்னு சொன்னால், திருச்சி பக்கத்தில் திருச்செந்தூரைன்னு ஒரு ஊர். அந்த ஊரில் 1000 ஆண்டுகள் பழமையான கோவில் இருக்குது. ஆனால் அந்த பகுதி முழுக்க, அந்த கிராமம் முழுக்க வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி வக்ஃப் போர்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய சொத்துக்களை வாங்கவோ விற்கவோ யாருக்கும் அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் சர்வ் பண்ணுறாங்க. யாருக்குன்னு சொன்னால் மாவட்ட பதிவாளருக்கு, அதாவது நம்ம டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறக்கூடிய சார் பதிவாளருக்கு ஒரு டாக்குமெண்ட், இவங்க ஒரு நோட்டீஸ் சர்வ் பண்ணுறாங்க. இந்த சர்வே நம்பர், இந்தந்த சர்வே நம்பரில் இதெல்லாம் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான இடம், இந்த இடங்களை வாங்கவோ விற்கவோ அப்படி யாராவது வாங்கி விற்றாங்கன்னா அதை பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் விற்றுருக்காரு. விற்கும் பொழுது விற்கிறதுக்கு போய் வாங்குறவரும் விற்கிறவரும் நேராக ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறாங்க, ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு. இல்லை இல்லை உங்கள் இடத்தெல்லாம் விற்க முடியாது. ஏன் விற்க முடியாது? இல்லை நீங்கள் ஏதாவது விற்கணும்னு சொன்னால் இது சம்மந்தமாக ஏதாவது தேவைன்னா நீங்கள் போய் வக்ஃப் போர்டில் போய் கேளுங்கன்னு. ஏங்க, எங்கள் தாத்தா பாட்டன் முப்பாட்டன்லாம் வாழ்ந்த இடம் இது. 1000 ஆண்டுகளாக இந்த கோவில் இருக்குது. அந்த கோவில் உட்பட்ட இடம், அந்த கோவிலை ஒட்டின மாதிரி இருக்கக்கூடிய இடம் தான் எங்கள் வீடுகள்லாம். இதை போய் நீங்கள் வந்து வக்ஃப் போர்டில் போய் கேளுங்கன்றீங்க. ஏன் நான் வக்ஃப் போர்டில் போய் கேட்கணும்னு அவர் கேட்குறாரு. கேட்கும் பொழுது சொல்கிறாங்க, இது வக்ஃப் போர்டு எங்களுக்கு சொந்தமான இடம்னு கொடுத்துருக்காங்க, ஆகையினால நீங்கள் வக்ஃப் போர்டுக்கு தான் போகணும், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. வக்ஃப் போர்டில் போய் கேட்கும் பொழுது இல்லை இல்லை இது எங்கள் இடம் தாங்க, நீங்கள் அந்த இடத்த விற்கவோ வாங்கவோ எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் முதல்ல சொன்ன மாதிரி 1000 ஆண்டு கால கோவில் இருக்குது, பல தலைமுறையாக அங்கே மக்கள் வசிச்சிருக்காங்க. ஆனாலும் வக்ஃப் போர்டு எங்களுக்கு சொந்தமான இடம்னு சொன்னால் அதில் உடனடியாக அதை நிறைவேற்ற வேண்டிய வேலை தான் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாருக்குமானது வேலையாக இது வரைக்கும் இருந்தது. இப்போ இதே மாதிரி ராணிப்பேட்டை மாவட்டம், திருப்பூரில் இந்த மாதிரி பல இடங்களில் 50 ஆண்டுகளாக 60 ஆண்டுகளாக ஒரே குடும்பம் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்தவங்க எல்லா இடத்தையும் திடீர்னு பட்டா மாற்ற முடியல, எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வைக்கிறாங்க, சேல் பண்ண முடியல, இதெல்லாம் நடக்குது. அப்போ பல இடங்களில் திருப்பூர் பக்கத்தில் சம்பவம், இது மாதிரி பல இடங்களில் தொடர்ந்து நடக்குது. சென்னையில் திருவல்லிக்கேணி பகுதியில் காலங்காலமாக வாழ்ந்த இடம், அந்த இடத்துல திடீர்னு வக்போர்டு இடம்னு சொல்லி எல்லாத்தையும் ராத்திரியோட ராத்திரியாக காலி பண்ணுறாங்க. இன்னும் ஒரு நாள் டைம் கொடுத்து மறுநாள் காலையில் எல்லாத்தையும் காலி பண்ணி அந்த இடத்த இருக்கிற மக்களையெல்லாம் அங்கேருந்து அகற்றினாங்க. இதெல்லாம் நடந்தது. ஆக இந்த வக்போர்டு என்ன, இந்த வக்போர்டு ஏன் இப்படி வக்போர்டுன்னா என்ன, இதெல்லாம் இஸ்லாமியர்களுடைய சொத்து அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணி அந்த வக்போர்டு கமிட்டி சொல்லிட்டா போகிறோம், அதுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது டிஸ்பியூட் இருக்குன்னா அதுக்கு ஒரு ட்ரிபுனல் இருக்குது, அந்த ட்ரிபுனலுக்கு தான் போகணும். நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு போக முடியாது, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போக முடியாது. அந்த ட்ரிபுனல், வக்போர்டு ட்ரிபுனலுக்கு தான் போகணும். அங்கே போய் உங்களுடைய இது முறையிடணும். ஐயா இது எங்கள் இடம் தாங்க, நாங்கள் காலகாலமாக இங்கே வாழ்ந்திருக்கோம், திடீர்னு இப்படி சொல்லியிருக்காங்க வக்போர்டு அப்படின்னு சொல்லி யாருக்கிட்ட போகணும்னு சொன்னால், எந்த வக்போர்டு உங்களுக்கு தரமாட்டோம், இது எங்கள் இடம்னு சொன்னாங்களோ அவங்கக்கிட்டே போகணும். 1995 இந்த waqf board act சட்டம் congress ஆட்சியில் வருது. அதை இன்னும் கூட ஃபைன் டியூன் பண்ணி congress ஆட்சியில் 2013 2014 தேர்தல் வரப்போகுதுன்னு சொன்ன உடனே மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் எல்லா விதமான அளவுக்கு அதிகமான சுதந்திரம், அளவே இல்லாத அளவுக்கு சுதந்திரத்தை இந்த வக்போர்டு கொடுத்துட்றாங்க. நீங்கள் ஒரு சர்வே நம்பரில் ஏதோ ஒரு பார்ட்டில் ஒரு மூலையில் சர்வே நம்பர் பல லே அவுட் இருக்கும். அந்த லே அவுட்டில் ஒரே ஒரு மூலையில் ஒரு நம்பரு ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னால், இது முழுக்க இந்த சர்வே நம்பர் முழுக்க எங்களுக்கு சொந்தம்னு அவங்க சொன்னால் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் இப்படியெல்லாம் நிலைமை இருந்தது. பல ஊரில் போராட்டம் நடந்தது. இந்து முன்னணி சார்பாக ராணிப்பேட்டையிலையும் திருச்சியிலையும் திருச்செந்துறையிலையும் திருப்பூர்லேயும் இந்த மாதிரி பல ஊரில் இந்து முன்னணி சார்பாக போராட்டத்தை முன்னெடுத்தோம். அந்த சமயங்கள்லாம் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், திமுகவை சார்ந்தவங்க, அந்த பகுதியை சார்ந்தவங்க, இவங்கெல்லாம் ஏங்க இத்தனை வருஷமாக இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, நீங்கள் திடீர்னு இவங்க எடுத்து எங்களோட இடம்னு சொல்கிறாங்களே அப்படியெல்லாம் சொல்லி போராட்டம் நடந்தது. அதுக்கு பிறகு நிறுத்தி வச்சிருக்காங்க. அதெல்லாம் நடந்ததுன்னு வச்சிங்க. ஆனால் அப்போவே நாம் என்ன தொடர்ந்து சொன்னோன்னு சொன்னால், இந்து முன்னணியை தொடர்ந்து மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தின விஷயம், இந்த வக்போர்டு சட்டத்தில் மாற்றங்களை திருத்தங்களை கொண்டு வரணும். ஏன்னு சொன்னால் நான் பாதிக்கப்பட்டவன், நேரடியாக நான் கோர்ட்டுக்கு போய் நீதி கேட்க கூட முடியாது, அதுக்கு கூட விலக்கு கொடுது. இது கான்ஸ்டியூஷனுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஆணி வேறையே ஆட்டக்கூடியதாக அதில் இருந்த அவர்களுக்கு அந்த வக்போர்டு கொடுக்கப்பட்ட அவ்வளோ சுதந்திரம் அவ்வளோ மோசமாக இருந்தது. நீங்கள் நீதிமன்றத்துக்கு போக முடியாதுங்க. நீதித்துறைக்கு உங்களுக்கு நீதி வேணும், நீதித்துறைக்கு நீதிமன்றத்துக்கு போகிறதுங்கிறது உங்களோட அடிப்படை உரிமை. ஆனால் அந்த அடிப்படை உரிமையை நசுக்கக்கூடிய அளவில் 2013 அவ்வளோ சுதந்திரத்தை நம்முடைய நாடாளுமன்றத்தில் அந்த சட்டத்தில் மாற்றங்களை 1995 waqf board act 1995 இருக்கக்கூடிய விஷயங்களை நிறைய லிபரலாக்கி நிறைய விஷயத்தை மாற்றுறாங்க. எதுக்கு காரணம்னு சொன்னால் ஓட்டுக்காக பண்ண விஷயங்கள் அதெல்லாம்.